வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. இந்த வீடியோவிலே 2-3 விடயங்கள் சம்பந்தமாக பேசப் போகின்றோம். அதாவது முக்கிய விடயமாக இந்த ஜனநாயகன் ஆடியோ வெளியீட்டு விழா மலேசியாவிலே உண்மையாகவே ஒரு விஜய்க்கு கிடைத்த ஒரு அகோர வெற்றி என்று தான் சொல்ல முடியும். ஏனென்று சொன்னால் இந்த ஜனநாயகன் படம், அதாவது கடைசி படம் என்றபடியால் இவ்வளவு ஆட்கள் குவிந்தார்களோ தெரியவில்லை. ஆனால் உண்மையாகவே அமோக வரவேற்பு மலேசியாவிலே அமோக வரவேற்பு கிடைத்துள்ளது. தமிழ்நாட்டிலும் நாங்கள் இப்போ விஜயை வந்து இப்போ இங்கே அண்ணா திமுக, பாஜக, திமுக எல்லாம் மட்டம் தட்டுவது போல் நாங்கள் எடை போடக்கூடாது. ஏனென்று சொன்னால் தேர்தலில் போட்டியிடாத ஒரு கட்சியாக இருந்தாலும், தேர்தலில் டெஸ்ட் பண்ணாத ஒரு கட்சியாக இருந்தாலும் விஜய்க்கு ஒரு 10 இருந்து 15% வாக்குகள் நிச்சயமாக தேர்தல் கேட்காட்டியும் அது இருக்கென்பது உண்மையான ஒரு விடயமாக தெரிகின்றது. இதுக்கு மேலே வரப்போகின்ற அவ்வளவும் ப்ளஸோ மைனஸோ தெரியவில்லை. ஆனால் கண்டிப்பாக 15% வாக்குகள் இப்பொழுது இருக்கின்ற நிலைமைக்கு விஜய் கேரண்டி என்பது திட்ட தெளிவாக தெரிகின்றது. இங்கே நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், இந்த விடயங்களை எல்லாம் நாங்கள் எல்லாத்தையும் சீக்வன்ஸை வச்சு பார்த்தோம் என்று சொன்னால், நிச்சயமாக விஜய் ஒரு ஜனவரி மாதம் அளவில், தை மாதம் அளவில் பாஜகவின் NPP கூட்டணியிலே சேருவதற்கு சாத்தியக்கூறுகள் மிகவும் மிகவும் அதிகமாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் கூட்டணிகள் எப்பொழுதும் தேர்தலுக்கு நெருங்கும் பொழுதுதான் அது பல கட்சிகள் முடிவை எடுக்கும். அந்த முடிவை விஜய் எடுப்பார் என்பது திட்ட தெளிவாக மிகவும் ஊடுருத்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இந்த கரூர் இந்த வழக்கு சிபிஐயிடம் போயிருக்கிறது. சிபிஐ இப்பொழுது 2 பேருக்கு சமன் பண்ணி இருக்கின்றார்கள். அந்த சமனினூடாக அடுத்தடுத்து என்னென்ன விடயங்கள் நடக்கப் போகிறது என்று நாங்கள் ஊகித்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. நிச்சயமாக விஜய் NPP கூட்டணியில் ஒரு அங்கமாக வருவார் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. அதிமுகவோடு கைகோர்ப்பார் என்பதிலும் எந்த ஐயப்பாடும் பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்பொழுது நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அவர்களுக்குள் நடந்து கொண்டிருக்கின்ற அறப்போர் ஒரு மென்மையான போராகவும், திமுகவை எதிர்ப்பது போல் விஜய் அண்ணா திமுகவையோ பாஜகவையோ அவ்வளவு வக்கிரமாக எதிர்க்கவில்லை என்பது திட்ட தெளிவாக தெரிகின்றது. அப்படி என்றால் நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும் இது என்ன நடக்கப் போகிறது என்று. ஓகே, ஒரு பக்கம் இருப்போம். இப்பொழுது நாங்கள் இந்த OPS Dinakaran விடயத்திலே விஜய் முடிவெடுக்காவிட்டால் மாறுகின்ற கிழமை நிச்சயமாக அது எங்களுக்கு திட்ட தெளிவாக தெரியப்படுத்தும் விஜய் என்பிபி கூட்டணியில் சேரப்போகிறார் என்பதை எங்களுக்கு நிச்சயமாக தெளிவுபடுத்தும். எனிவே, எது எப்படி இருந்தாலும் இந்த விஜயின் எதிர்ப்பு திமுகவை நிலைகுலைய செய்யவில்லை. திமுக, அதாவது இப்போ நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் திமுக எதிர்ப்பு என்பது பரவி கிடக்கின்றது, பிரிந்து கிடக்கின்றது. இது வந்து திமுகவுக்கு ஒரு சாதகமான களநிலையை, அதிருப்தி இருந்தாலும் சாதகமான ஒரு களநிலையை உருவாக்கி இருக்கின்றது. இந்த களநிலையை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் திமுக வெற்றி நிச்சயப்படுத்தப்படுகின்றது என்று தான் தெரிகின்றது. ஆனாலும் இந்த விஜய் அதிமுக கூட்டணிக்கு வந்து சீமான் அதிமுக கூட்டணிக்கு வந்தால் நிலைமை நிச்சயமாக வேறு விதமாக மாறும் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. இப்பொழுது நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் எல்லாரும் திமுக எதிர்ப்பை வைத்துக் கொண்டுதான் மக்கள் மத்தியிலே செல்கிறார்கள். விஜய் எடுத்தாலும் சீமானை எடுத்தாலும் எல்லாரை எடுத்தாலும் அதே நிலைமைக்கு தான் போய் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே திமுக என்ற ஒரு தனிப்பட்ட கட்சியும் திமுகவோடு சேர்ந்த அந்த 10-12 கட்சிகள், அந்த சின்ன சின்ன கட்சிகள் அவர்களும் தான் அந்த கூட்டணியில் நிரந்தரமாக இப்பொழுது கிட்டத்தட்ட 20 வருடங்களுக்கு மேலாக இருக்கின்றார்கள் நினைக்கின்றேன். அந்த கூட்டணியில் இருந்து கொண்டு அவர்கள் 20 வருடங்களா 10 வருடங்களா ஏதோ சம்திங் வடிவாக தெரியவில்லை, பட் இருக்கின்றார்கள் நினைக்கின்றேன். அவர்கள் ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணியாக தென்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆனாலும் இந்த எதிர்ப்பாளர்கள் எல்லாம் பிரிந்து கிடக்கும் பொழுது அது அவர்களுக்கு களத்தை சாதகமாக்கி கொடுக்கின்றது. என்னதான் இருந்தாலும் இந்த முறை திமுகவை வெற்றி பெறச் செய்தால் விஜயின் எதிர்கால அரசியல் ஒரு கேள்விக்குறியானதாக மாறும் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. அதை விஜய் புரிந்து கொள்ள வேண்டும், விஜயோடு இருக்கிறவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த முறை விஜய் தோற்த்தால் திமுக தகுந்த பாடம் புகட்டும் என்பதில் எந்த விதமான பயம் இல்லாமல் நான் சொல்லுகிறேன். ஏனென்று சொன்னால் திமுக தண்ட அடாவடித்தனத்தை விஜய் மேல் கட்டவிழ்த்து விடும். விஜயால் கட்சியை வளர்க்க முடியாமல் போகலாம். இதையெல்லாம் விஜய் கருத்தில் எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக விஜய் முன்னேறுவதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளது. நான் இதை விஜயை பயமுறுத்துவதற்காக இந்த வீடியோவை போடவில்லை. விஜய்க்கு சொல்லுவது என்பதுன்னு சொன்னால் விஜய் கள நிலவரத்தை புரிந்து கொண்டு, கள யதார்த்தத்தை புரிந்து கொண்டு தன்னுடைய முடிவை எடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். ஏனென்று சொன்னால் கள யதார்த்தத்தை புரியாமல் முடிவெடுத்தால் அது பாரதூரமாக கொண்டு போய் விடும் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. விஜய் ஒரு தொகுதியில் வாக்குகளை பிரிப்பார். எவ்வளவு வாக்குகளை பிரிப்பார்? 7,000 இருந்து 8,000 வாக்குகளை பிரிப்பார். அந்த வாக்குகளை பிரிப்பதால் திமுக இலகுவாக வெற்றியடையக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. விஜய் கட்சியினர் தோற்பதற்குரிய சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளது. இதிலே அதிமுக இரண்டாவது இடத்திற்கு வரலாம், இல்லாவிட்டால் மூன்றாவது இடத்திற்கு போகலாம். ஆனால் விஜய் வெற்றியடைவதற்கு சாத்தியக்கூறுகள் இல்லை என்பதுதான் திட்ட தெளிவான முடிவு. ஆகவே விஜய் கட்சியினரோ விஜயை வாக்களிக்கும் மக்கள் இதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். விஜய் இதை புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் உண்மையான விடயம். நன்றி, வணக்கம்.